trichy சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியில் வாடகை செலுத்தாத கடைகளுக்கு பூட்டு போட்ட அதிகாரிகள். trichy சத்திரம் பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு சுமார் முப்பத்தி ஐந்து கடைகள் வாடகைக்கு விடப்பட்டது. இந்த கடைகளில் இருபது கடைக்காரர்கள் மூன்று மாதம் முதல் பதினெட்டு மாதம் வரை வாடகை செலுத்தாமல் உள்ளனர். இதனால் சுமார் பத்து லட்சம் முதல் பதினான்கு லட்சம் வரை வாடகை பாக்கி உள்ளது. ஒரு கடைக்காரர் மட்டுமே மூன்று மாதம் மட்டும் வாடகை பாக்கி வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கடைகளுக்கு அதிகாரிகள் உரிய நோட்டீஸ் அனுப்பியும் இதுவரை வாடகை செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மதியம் இரண்டு மணிக்கு மாநகராட்சி உதவி செயற்பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி, இளநிலை பொறியாளர்கள் மதன்குமார், ராஜேந்திரன், ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்ட உதவி அலுவலர் குமரேஷ் ஆகியோர் கடைக்கு சென்று கடைகளை பூட்டு போட்டனர். தொடர்ந்து சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியைச் சுற்றியுள்ள பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய ஆக்கிரமிப்பு கடைகளையும் அகற்றினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.